வீட்டில் சில வீட்டில் வளர்ச்சி என்பதே இருக்காது. அதுக்கு ஆறு வகையான பொருட்கள் வீட்டில் இருந்தால் இந்த வளர்ச்சி இருக்காதுன்றாங்க. உடைந்து போன கண்ணாடி, ஏதாவது ஒன்று கண்ணாடி உடைஞ்சு போனது ஒரு துண்டு இருந்தால் கூட அந்த வீட்டில் நல்லது நடக்காது. அறுந்து போன செருப்பு, பழைய காலாண்டர், பழைய துணிமணிகள், சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சின்னதாக இருக்கும், அதை வச்சுருப்பாங்க. அப்புறம் பழைய டைரி, பழைய பூட்டு, இந்த ஆறு சமாச்சாரங்கள் வீட்டில் இருந்தால் அது வீட்டிலோட வளர்ச்சியை கெடுக்கும்ன்றாங்க. நாலு மூலையில் நாலு வகையான வெயிட்டான பொருள் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மூலையில் கொஞ்சம் தள்ளி வைங்க, இல்லாட்டி காலியாக வச்சுக்கோங்க. நாலு மூலையிலையும் பொருட்கள் இருந்ததுன்னா அந்த வீட்டில் பெரிய வளர்ச்சி இருக்காது. இந்த ஆறு பொருட்கள் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும்.